வணக்கம் நண்பர்களே. ஒரு செடியை பற்றி தெரியாமல் அந்த செடியை வச்சு வளர்த்துட்டு வர்றாரு 3 வருஷமா. அவருக்கு வந்து நுணா பலன் மட்டும்தான் தெரியுமா, ஆனால் இதோட மருத்துவ பலன்கள் எதுவும் தெரியாது. சுகருக்காக நல்லா இருக்கும், வாங்கிட்டு போய் வச்சு இந்த பழத்தை சாப்பிடுங்கன்னு சொன்னாங்களாம். ஆனால் அவர் வாங்கிட்டு வந்து வச்சதுலேருந்து இந்த பழத்தை நான் சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாரு நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தோட விழிப்புணர்வும் அவருக்கு அதிகமாக கிடையாது அந்த ஐயாக்கு. அதே தான் நம்மளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. இதுதான் வந்து வெள்ளை நுணா. அது மட்டும் இல்லாமல் இது கடைகளில் வந்து ஆயுர்வேதிக் கடைகளில் இதோட ஜூஸ், அதாவது நுணா பானம்னு சொல்லுவாங்க, இல்லை நுணா சிறப்புன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து சோப்பு, அப்புறமா லோஷனு, அந்த மாதிரி நிறைய தயாரிக்கிறாங்க. நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாருமே உட்கொள்ளலாமா, எல்லாருமே சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா எல்லாரும் வந்து சாப்பிடலான்னு வந்து சொல்ல முடியாது. மருத்துவரை அணுகி ஒரு ஆயுர்வேதிக் மருத்துவரை அணுகி அவர் வந்து நமக்கு எவ்வளோ எடுத்துக்கணும், நம்ம உடம்புக்கு தேவையான அளவை வந்து அவர் தான் நமக்கு சொல்லுவார். அந்த அளவுக்கு தான் நம்ம இதை நுணா பழம் ஜூஸ் ஆக்கட்டும், இல்லை அதோட சோப்பு எதுவும் நம்ம பயன்படுத்துறது இருந்தாலும் ஒரு மருத்துவரை அணுகி அவர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது தான் வந்து கரெக்டாக இருக்கும். பக்க விளைவுகளெல்லாம் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குமட்டல் வருமா, ஒழுங்கற்ற இதய துடிப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தசை வலி இந்த மாதிரிலாம் கூட இருக்கும். ஒரு சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. அதனால தான் வந்து மருத்துவரை அணுகி தான் நம்ம இந்த மாதிரி இந்த நுணா ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கணும். ஓரளவுக்கு எடுத்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா இதுவும் நமக்கு பிரச்சனையாக தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலை நானும் படித்தேன். டாக்டரையும் வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நுணா பழம் வந்து அவர் வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு நாளும் சாப்பிடல அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் இதாக கூட இருக்கலாம். சாப்பிட்டு பார்த்து அவருக்கு எதனா ஒரு பக்க விளைவுகள் ஏற்பட்டு அவர் சாப்பிடாம இருந்திருக்கலாம். நம்ம போய் கேட்டதும் நமக்கு வந்து பழங்களெல்லாம் அறுத்து கொடுத்துட்டாரு, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அவரை கேட்டதுக்கு இந்த பழத்தோட விழிப்புணர்வெல்லாம் நமக்கு இல்லைப்பா, செடி வச்சேன், இடம் இருந்துச்சு, நல்லா முளைச்சி வந்திருக்கு, அதனால நான் இதை வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. நிறைய மருத்துவ குணங்கள் இருந்தும் நம்ம செடியை வச்சு அதை பயன்படுத்த முடியாமல் போகிறது தான் ஒரு பெரிய கஷ்டம். ஏன்னா இத்தனை நாள் 2-3 வருஷமா வளர்த்தோம், அவர் வந்து இந்த பழத்தோட மகிமை தெரியாமல் விட்டுட்டாரு. இதை எப்படி பண்றாங்கன்னா, ஒரு இந்த பழம் நல்லா பழுத்து வர்ற ஸ்டேஜில் கீழே விழுந்துடும் சிலது, ஒரு ஜாரில் எடுத்து போட்டு மூடி வச்சிடுறாங்க. அதுலேருந்து ஜூஸ் தனியாக பிரிஞ்சு வருது. அது எப்படி இருக்குன்னா, அந்த ஜூஸை கூட நம்ம வெறும் கையால் பிழிஞ்சு ஜூஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கையெல்லாம் கூட வந்து நமைச்சல் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன், அந்த ஜூஸ் எடுத்திருக்கேன். நம்ம கையில புழிஞ்சோம்னா கையெல்லாம் கூட நல்லா நமைச்சல் எடுக்குது. டைரெக்டாக சாப்பிட்றாங்க. டைரெக்டாக சாப்பிட்றது எப்படின்னா, டைரெக்டாக நம்ம கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு, அதோட மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணி நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டேஸ்ட் எல்லாம் கிடையாது இதுக்கு. நம்ம சாப்பிட்டோம்னா வாயெல்லாம் கூட வந்து நம்ம நம்ம நம்மன்னு இது பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த நுணா வந்து அவர் வச்சுட்டும் வந்து சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. நமக்கு வந்து நிறைய பழங்களும் கொடுத்துருக்காரு. இதை வெட்டி தூர போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு கூட அவர் விதமாக சொல்றாரு. நமக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை வெட்டி தூர போடாதீங்க, இதோட ஜூஸோட இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நான் அவருக்கு தெளிவாகவும் சொல்லியிருக்கேன், இதுதான் இப்படி தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் நண்பர்களே, செடியை வந்து பார்க்கும்போது ஒரு 2-3 வருஷம் செடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டார் ஃப்ரூட்டும் வச்சுருக்காரு. இதையும் யாரும் சாப்பிட்றது இல்லையா, இங்கே வந்து ஒரு அழகுக்காக தான் வச்சுருக்கேன்பா. குருவிகள் வந்து சாப்பிட்டு போகுது. ஆனால் ஒரு பறவை வந்து இந்த நுணா பழத்தை சாப்பிட்டு போனாலையும் அதுக்கோட எனர்ஜி வந்து அந்த அளவுக்கு இருக்குமா, அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு ஆர்டிக்கலை நானும் படிச்சிருக்கேன். சாதாரணமாக ஆயுர்வேதிக் கடைகளில், அதுக்கப்புறமா ஆர்கானிக்காக விற்கிற பொருட்கள் கடைகளில் வந்து இந்த நுணா ஜூஸ் வந்து கிடைக்கிது. நம்ம தேவைன்னா வாங்கி சாப்பிட்லாம். டாக்டரை அணுகிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு ஜூஸு தான் இது. அது மட்டும் இல்லாமல் தோல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது தான் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பழச்சாறு. உடல் எடை குறைக்கிறதுக்கும் தேவைப்படுது அப்படின்னு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. நீங்கள் ஒன்ஸு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி டாக்டரை அணுகிட்டு அதுக்கப்புறமா பாருங்கள். இந்த பழத்தை பறிச்சிருக்கேன் நான், பழம் நல்லா பழுத்திருக்கு. கடிச்சு சரி சாப்பிட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு இது டேஸ்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டேன். இது வந்து எப்படி இருக்குன்னா, கடித்த உடனே நமைச்சல் தான் எடுக்குது. வாய் ஃபுல்லாக வந்து நமைச்சல் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக டேஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒன்று நம்ம சாதாரணமாக அந்த பேரிக்காயெல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த ஒரு டேஸ்ட்டை தான் இது கொடுக்குது நமக்கு. பாருங்கள், ஃபுல்லாக பழம் ஃபுல்லாக விதை தான் இருக்குது. விதையோடு சேர்த்து சாப்பிட்லாமான்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். நானும் வந்து இந்த பழம் சாப்பிட்றதுக்கு நீங்கள் போயிட்டு டாக்டர்கிட்ட கேட்டு வந்தீங்களா அப்படின்னு யாரும் கேட்டுறாதீங்க நண்பர்களே. நான் இந்த வீடியோக்காக தான் சாப்பிட்டு பார்க்குறேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. நம்ம தினம் தினம் இதை எடுத்துக்கும் போது தான் வந்து டாக்டரை அணுகிட்டு நம்ம சாப்பிட்றது வந்து கொஞ்சம் நல்லதாக இருக்கும் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடு நண்பர்களே. அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷன்.